ஒரு யோசனை நம்மை உலகத்தையே பாராட்ட வைக்கும். பசிச்சா நம்ம சாப்பாடு தேடுறோம். ஆனா சாப்பாடு நம்மள தேடி வந்தா? இந்த மாதிரி ஒரு சிந்தனையில ஆரம்பிக்கப்பட்டது தான் Zomato. இது ஒரு சாதாரண ஐடி ஊழியரோட கதை. தீபிந்தர் கோயல் ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர். அவர் கம்பெனில வேலை பார்த்துட்டு இருந்தபோது ஒரு நாள் லஞ்ச் பிரேக்ல எல்லாரும் மெனு கார்டை தேடி அலைஞ்சிட்டு இருந்தாங்களாம். அதை இவர் பார்த்திருக்காரு. இந்த ஹோட்டல்ல என்ன கிடைக்கும், அந்த ஹோட்டல்ல என்ன கிடைக்கும்னு அவரோட கொலீக்ஸ் எல்லாம் சாப்பாடை தேடிட்டு இருந்தாங்களாம். அப்ப அவருக்குள்ள ஒரு சந்தேகம் வந்தது. ஏன் எல்லா ஹோட்டலோட மெனுவும் ஆன்லைன்ல ஒரே இடத்துல இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அதிலிருந்து பிறந்தது தான் ஃபுட்டி பே. இப்போ அதனுடைய பேரு Zomato. வாங்க கதைக்குள்ள போகலாம். இது my enroute life. உங்களுக்காக இந்த ஸ்டார்ட் அப் ஸ்டோரி சொல்றது நான் மோகனா சரவணகுமார். Welcome to my channel. ரெண்டாயிரத்தி எட்டுல ஒரு சாதாரண வெப்சைட்ல ஃபுட்டி பே தொடங்கப்பட்டுச்சு. ஆரம்பத்துல டெல்லி, மும்பை இந்த மாதிரி சிட்டிக்கு மட்டுமே சர்வீஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா வெறும் மெனு கார்டு மட்டும் இல்லாம அவங்க அந்த ஃபுட்டோட ரேட்டிங், ரிவ்யூ, ஃபோட்டோ, ஆஃபர்ஸ் எல்லாத்தையுமே கொடுக்க ஆரம்பிச்சாங்க. இதனால மக்கள் ஆர்வமா அந்த வெப்சைட்டை நோக்கி படையெடுக்க ஆரம்பிச்சாங்க. அவங்களுக்கு தேவையானதும் கிடைச்சதுனால அந்த கம்பெனியும் நல்லா வளர்ந்தது. நாளடைவுல ஃபுட்டி பே ஜொமேட்டோவா மாறுச்சு. அப்போ அவங்களுக்கு அந்த கம்பெனியை எக்ஸ்டெண்ட் பண்ண நிதி இல்ல, அந்த அளவுக்கு இன்கமும் இல்ல. ஆனா நம்பிக்கை மட்டும் அவங்களுக்கு இருந்துட்டே இருந்துச்சு. ஜொமேட்டோவோட குரோத் வந்து வேற லெவலுக்கு போச்சு. இந்தியால மட்டும் இல்லாம யூஏஇ, யூகே, சிங்கப்பூர்ல கூட அவங்க பிரான்ச்ச ஆரம்பிச்சாங்க. அவங்களுக்கு அந்த பிஸ்னஸ்ல நல்ல நாளும் இருந்தது, கெட்ட நாளும் இருந்தது. பிஸ்னஸ் மாடல் சரியா இல்லாததுனால லாஸ்ல போயிடுச்சு. ஆனாலும் தீபிந்தர் கோயல் தன்னுடைய முயற்சியை நிறுத்தவே இல்லை. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல ஆன்லைன் ஃபுட் டெலிவரி ஆப் நிறைய ஆரம்பிச்சாங்க இல்லையா? அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திட்ட Zomato இந்த மாதிரி நம்மளும் வீட்டுக்கே நேரா சாப்பாடு கொண்டு போய் கொடுத்தா எப்படி இருக்கும்னு யோசிச்சாங்க. அந்த ஐடியா தான் இப்போ அவங்களுடைய சக்சஸ்க்கு காரணமா இருக்கு. இன்னைக்கு இந்தியா பூரா Zomato அப்படின்றது தெரியாத ஆளுங்களே இருக்காது. அந்த அளவுக்கு அவங்க வளர்ந்து நிக்கிறாங்க. உங்களுக்கு லைஃப்ல சக்சஸ் அப்படியே வந்துடாது. நீங்க என்ன தேடுறீங்களோ அது உங்களுடைய பசியை கூட ஆத்தலாம். இதுதான் ஜொமேட்டோவோட உண்மை கதை. இந்த மாதிரி இன்ஸ்பயர் ஆன ஸ்டார்ட் அப் ஸ்டோரிஸ்க்கு my enroute life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அப்புறம் ஸ்டார்ட் அப் ஆரம்பிக்க போறதா இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் காட்டி அவங்கள மோட்டிவேட் பண்ணுங்க. Thank you. Have a nice day.